என் இனிய தமிழ் வணக்கம். வராங்க பாரு, மூணு பேரும். அம்மா, அத்தை, ஆயா.
அவன் முன்னாடி இல்லடா.
போய்கிட்டு பா, உள்ள போற வரைக்கும் கிளிக்கிட்டு போயேன்.
அப்புறம் விட்டா ரொம்ப இதுவா இருக்கும்.
ஏய் பை டேய்.
பட் ஆனா இப்போ அவங்க எக்ஸ்பென்சிவ்லாம் வரும்போது எப்படி வெளியே வந்து பரவாயில்ல,
அவங்க கிட்ட சொல்லிட்டு
முன்னெல்லாம் நம்ம ஆக்சுவலாக இங்கே வந்து இதை கொடுத்துருவோம் நம்ம உள்ள இருந்தா. இப்போ எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி தெரியல. ஆ
பார்த்துருந்தேன்.
ஏய் இருடா.
தப்பன் தப்பன்
ஏய் ஏய் அவனை எடுக்கிறான், ஒன்றும் இருக்குடா. சரிதானா?
இரு வரான், அதை தேடுறேன்.
ஆ அதோ
அது இருக்கான், அது இருக்கான் பாரு, தோக்குறான் பாரு,
ஆ ஆமாம் ஆமாம், இது தெரிஞ்சு பாரு, ஜீப்ரா தெரிஞ்சு பாரு.
கிளார் அடிக்குது, கிளார் அடிக்குது.
அது இருக்கான், அது எதிரில் இருக்கிறான் பாரு, தோக்குறான்.
அதெல்லாம் கூப்பிடுவாங்கல்ல, உட்காந்துக்கிறவங்க கூப்பிடுவாங்க.
ஆயா கூட முனிமா
எங்க பார்க்குறான் யாரா சும்மா சொல்கிறான் அப்படின்ட்டு போவாது. அது கண்ணு நல்லா தெரியும். நீ இந்த ஜூமிங்கோட எல்லாம் சும்மா கதை.
கண்ணை கண்ணை விட காது தான் சார்ந்தது.
திரை திரையரங்கு.
ஆ போகிறான் பாரு, தோ போகிறான் பாரு.
வந்துட்டானா?
ஆ ஆ போகிறான் போகிறான் போகிறான்.
ஏய் அதுக்குள்ள போகாதடா.
எங்க உள்ளே போறான்?
தோ போகிறான் பாரு, தோ போகிறான் பாரு, பிளாக் கலரு.
ஆமா, அது அதை போறானே.
தோ போகிறான் பாரு, எதிரில் போகிறான் பாரு.
இல்ல இன்னும் செக்யூரிட்டி கிட்ட ஏதோ பேசணுக்கானு.
ஆ நிற்கிறான்.
இங்க நான் யாருன்னு தெரியுமா உனக்கு?
வீடியோ ஆன் பண்ணிட்டியா?
வீடியோவில் தான் இருக்கு.
சரி சரி, அவனுக்கு அமுச்சு விட்டுரு ஃப்ளைட் ஏறதுக்கு முன்னாடி.
ஏன்
சும்மா ஃப்ளைட்ல போகும்போது பார்த்துன்னு போவான்.
கண்டிப்பா பார்க்க மாட்டான். போய் சைடு உட்காந்து இரு பக்கத்துக்கு உட்காந்து.
இல்லை அதுல இதெல்லாம் இருக்கும், மானிட்டர்லாம் இருக்கும். அவன் பண்ணி அதெல்லாம் பார்க்கலாம் தனியா இந்த கேம்
என்ன என்ன அதிகமாக தூக்கிட்டானா என்ன?
அதான் தெரியல.
என் இனிய தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இப்போ நம்ம ஏர்போர்ட்டுக்கு வந்திருக்கோம். ஏர்போர்ட்டில் வந்து ஃப்ரெண்டு வந்து ஃபாரின் போகிறான், அமெரிக்கா. அவனை வழி அமுச்சிட்டு அப்படியே இந்த ஏரோ ஹப்பு இது உள்ளே போகலாமேன்னு சொல்லிட்டு உள்ளே வந்திருக்கோம். போடா உள்ளே போகலாமா, போடா.
இங்கேருந்து வீடியோவா?
ஆமாம் ஆமாம்,
இதுதான் கத்தி போற குச்சி.
கத்திப்பாரா பிரிட்ஜா இது கட்டும் போது உள்ளே வந்தான் நான். இப்போ கட்டிட்டு ஃபைனல் பண்ணதுக்கப்புறம் தான் இந்த மால் உள்ளே உள்ளே வரேன்.
இது உள்ள நான் நிறைய வாட்டி வந்திருக்கேன். இன்டர்நேஷ்னல் உள்ள மெட்டீரியல் இந்த இந்த புதுசாக கட்டியிருக்கிற இன்டர்நேஷ்னல் உள்ள வந்து நான் நிறைய வாட்டி வந்து மெட்டீரியல் சப்ளை பண்ணியிருக்கேன்.
அது கட் பண்றதுக்குலாம் வந்து நீ பே பண்ணி பண்ணுவாங்க.
என்னதான் இருந்தாலும் நம்ம ஊர் ஏர்போர்ட்டு, சென்னை ஏர்போர்ட் ஏர்போர்ட் தான்ப்பா. நம்மளது தான் இருக்கிறதுலே நம் ரொம்ப ரொம்ப அழகான ஏர்போர்ட், ரொம்ப பெருசும் கூட.
சரி விடு, அப்ப அந்த அந்த காலம் வரும் விடு. உன் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே இருக்கா? அவன் கால் கழுவுறது கை கழுவுறதெல்லாம் வீடியோ போட்டு சம்பாதிக்கிறாங்க. இவன் ஏதோ ஒன்று எடுக்கிறாங்கல்ல.
ஆனால் பரவாயில்ல, இந்த டாப்பு இந்த ரவுண்ட் இதெல்லாம் நல்லா ஃபினிஷிங் சூப்பராக நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க. மால் உள்ளேருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக போனால் அப்படியே ஏர்போர்ட்டு.
முன்னெல்லாம் அந்த கொடிக்கிட்ட வர சொல்லுவானுங்க கேமராவே. இப்ப அந்த இதுல
வா, சரியான கூலிங். சின்ன சின்ன ஜாமு கூட தனித்தனியாக அடக்கி வச்சுக்கிறாங்க பாரு ரேக்கில். அதுக்கு ஒரு டேக்ஸ் போடுவாங்க போல.
இந்தியன் டீம்லாம் வாங்குவாங்க.
பிவிஆர் சினிமாஸ் அது ஒரு இது எதிரில் எல்லாம் பண்ணியிருக்காங்கப்பா. பில்டிங் சூப்பராக கட்டியிருக்காங்கண்ணா. குழந்தைங்க விளாட்றதுக்கான சூப்பரான ஒரு கேம் ஷோ இருக்குது. பாருங்க, சூப்பராக இருக்குது
டேய், இவனை எட்ரா, இவனை எட்ரா முதல்ல. ரொம்ப சின்னதா இருக்குடா.
பிவிஆர் சினிமாஸ்.
தம்பி, இதுல புக் பண்றாப்பா வாழை வந்து பாத்துடலாம்.
இது இல்லையா? இரு போகலாம் இரு. வாழைப்படத்துக்கு வந்து புக் பண்ணிட்டு வரலாம். நான் இங்கே
நான் இப்ப நீ அந்த நான் தான் பார்த்தேன்.
சூப்பராக இருக்குங்க என்ட்ரன்ஸு, வேறு லெவலில் இருக்குது. அப்போது இந்த வாரம் வந்து வாழைப்படம் புக் பண்ணிவிட்டு இதில் வந்து பார்க்க வேண்டியதுதான். தேர்ட் ஃப்ளோர் வந்தீங்கன்னா ஃபுல்லாக சாப்பிட்றதுக்கான எல்லா ரெஸ்டாரண்ட்டும் இருக்குது. எல்லாம் பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட் எல்லாமே இருக்குது. ஜூனியர் குப்பண்ணா, ஏ டு பி, அதுக்கப்புறம் ஸ்ட்ரீட் ஆஃப் அரபி அரேபியான்னு சொல்லிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட் ஒன்று இருக்குது. டாமினோஸ் இருக்குது. ஃபுல்லாக இருக்குது. சாப்பிட்ற ஐட்டம் ஃபுல்லாக இங்கே இருக்குது. சின்ன மால் தான், ஆனால் சூப்பராக இருக்குது. ஃபினிஷிங் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ரோல் பேபி ரோல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடை ஒன்று இருக்குது ஆப்போசிட்டில். அது சிக்கன். அது பக்கத்தில் பாஸ்தா ஸ்டோ ஸ்டோரின்னு சொல்லிட்டு ஒரு கடை ஒன்று இருக்குது. நல்லா இருக்கு, ஆனால் சூப்பராக கட்டியிருக்காங்க. தனியாக அந்த சைடில் வந்து கேஎஃப்சி இருக்குது. எல்லா ரெஸ்டாரண்ட்டும் இருக்குப்பா இங்கே சாப்பிட்றதுக்கு. நல்லா அழகாக கட்டியிருக்காங்க. ஃபேமிலியோடு வந்தால் என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல இடம் இது. அதை பாருங்க, எதிரில் வந்து மெட்ரோ போயின்னு இருக்கு. ட்ரெயின் ஜூமிங்கில் காட்டுறேன் பாருங்க, அதை பாருங்க போயின்னு இருக்கு. வியூ சூப்பராக இருக்கு. ஆனால் மெட்ரோ ட்ரெயின் போகுது பாருங்க. இப்போ நம்ம ஏரோபுல்ல வந்து ஈஸ்ட் போயிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம வெஸ்ட் உள்ள போக போகிறோம். இது எவ்வளோ பெருசு இருக்குன்னு தெரில, ஆனால் மொத்த கார் பார்க்கிங்கும் இதில் தான் இருக்குது. நல்லா பெரிய கார் பார்க்கிங்காக இருக்குது. இது உள்ள என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு பார்க்கலாம். இது வந்து வெஸ்ட்டு, இதுவும் அதே மாதிரி தான் இருக்குது என்ட்ரன்ஸு.
அவன் திரும்ப ரஜினி பதில் சொன்னான்.
ஏர்போர்ட்டில் நாய்.
அவர் என் நண்பர்.
இதுவும் அதே மாதிரி தான் இருக்குது. ஆனால் வந்து ஃபுல்லாக இது வந்து car parking, car parking, bike parking இருக்குது பாருங்கள். எவ்வளோ பெருசு பாருங்க. ஃபுல்லாக ஏரோ புல்ல. இதுலேயே போயிடலாம். அதில் லிஃப்டில் லிஃப்டில் போயிடலாம்டா.
எதுனா ஒண்ணு வாங்க.
இதோ இருக்கு பார்.
எது நாலாவது மாடியில் இருக்காது? இந்த எந்த மாடியில் இருக்காங்க? டி ஒன் டிபார்ச்சர்ஸ் எல்லாம் போட்டுருக்காங்க.
பாருங்க, ஃபுல்லாக கார் பார்க்கிங் தான், ஃபுல்லாக இருக்குது கார் பார்க்கிங்.
மூணு ஐம்பத்தஞ்சு
இந்த போர்டில் இருக்கிற கடைங்கள்லாம் இது உள்ளே இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரில் கீழே வந்திருக்கோம். மேலே ஃபுல்லாக கார் பார்க்கிங், பைக் பார்க்கிங்கு. என்னென்ன இருக்குன்ட்டு சொல்லிட்டு பார்ப்போம். ஓ, டாக்ஸி பாயிண்ட் அதெல்லாம். டாக்ஸி பிக்கப் பண்ணுற இடங்க அது. கரெக்டாக ஆட்டோ டிரைவரு, இந்த கேபு அவங்க வரவங்கெல்லாம் வெயிட் பண்ணி பேசஞ்சரை கூட்டின்னு போகிற வழி இருக்குது இங்கே. பார்க்கிங்க்கு உள்ளே போகிற வழி. என்ன கடை இது? கேஎஃப்சி. நம்ம வந்து இப்போ கேஎஃப்சி உள்ளே போக போகிறோம். பாருங்க, சாக்லேட்டு, கேஎஃப்சி சிக்கன். ம் ஆமாம் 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 ஆமாம். அங்கேருந்து எல்லா கடையும் இங்கேயும் இருக்குது. இங்கே என்ன கடை இருக்குன்னா வசந்த பவன் இருக்குது முக்கியமாக. அங்கே அந்த வசந்த பவன் கிடையாது. அதுக்கப்புறம் பர்கர் கிங் இருக்குது இங்கே. அங்கே பர்கர் கிங் கிடையாது. வேறு என்ன, சப்வே இருக்குது இங்கே. அங்கே சப்வே கிடையாது. வசந்த பவனில் இப்போ என்ன இருக்கும்? டிஃபன் தான் இருக்கும். வேறு என்ன இருக்குது தெரியலையே.
கூலிங் இருக்காங்க, மீடியம் கூலிங்காக இருக்குங்க ரொம்ப.
அவ்வளோதான். இதுதான் அது உள்ளே இருக்கிற ரெஸ்டாரண்ட்டுங்க. மற்றபடி இதில் வந்து அந்தளவு இல்லை. இதில் கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து நிறைய பாயிண்ட்ஸ் இருக்குது. எப்படி சொல்கிறதுனா, அந்த பேசஞ்சர் பிக் ப பிக்கப் பண்ணுற பாயிண்ட்டுக்கு நிறைய இருக்குது. பார்க்கிங் போடுறதுக்கான ஈஸியான வேலைலாம் இங்கே இருக்குது. இங்கே இருக்குது, பக்கத்தில் போட்டு இப்படியே உள்ளே போயிடலாம். மற்றபடி இங்கே அந்த அளவுக்கு இல்லை. அதில் வேணால் பரவாயில்ல.
இங்க வந்து
கூப்பன் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க.
என்னன்னு சொல், என்ன சொல்லலாம்
கூப்பன் அக்செப்ட் பண்ண மாட்டேன்.
ஒன்றும் இல்லை தல.
சொல்லுடா, என்ன விஷயம் அது?
கூப்பன் வந்து அக்செப்ட் பண்ண மாட்டாங்களா கேஎஃப்சி கூப்பன்.
ஏய், அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் வேணாம்.
என்ன சொன்னாங்க ஆளு?
அதே மாதிரி இங்கே வசந்த பவனில் வந்து இங்கே வாட்டர் பாட்டில் வாங்கினாங்க, பரவாயில்ல. அது ஜிஎஸ்டிலாம் எதுவுமே போடல. வாட்டர் பாட்டில் இருபது ரூபாய் தான் கொடுத்தாங்க. அந்தளவுக்கு ரேட்டு அதில் எதுவுமே போடல, நார்மலாக தான் டுவெண்ட்டியில் தான் கொடுத்தாங்க, டுவெண்ட்டி ருபீஸ்க்கு. மற்றபடி தேட்ரு போயிட்டு பார்க்கலாம் படம். அடுத்த வாரம் போய் புக் பண்ணிட்டு தேட்டர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அது வீடியோவில் கண்டினியூ பண்ணி போடுறோம். இந்த வீடியோவில் இல்லை, வேறு வேறு வீடியோவில் போடுறோம். நன்றி.